வலையிலிருந்து மேந்துச்சுங்க.
எவ்வளோ ஸ்ட்ராங் பார்த்தீங்களா?
ம்
அது போக முடியல.
ம் ஆ பாதி உடம்பு அதில் மாட்டிடுச்சு.
ஆமாங்க. நான் பையன் எடுங்க.
ம் சரி தம்பி, இங்கே வரது பையன். ஆ, இங்கே தான் இருக்கா. ஓகே ஓகே, என்னங்க
ஆனா நீ இத்தனை தூரம் தள்ளி நிக்கிறா, இப்படி பயம் உனக்கு தானே? அங்க நிக்கிறாங்கப்பா. ரோசி கம்முனு இரு, சத்தம் போடாதீங்க.
என்ன பைக்குள்ள விடலீங்களா?
இல்லை, அது அதுக்குள்ளே த தலை விட்டுருச்சுங்க.
வெளியே எடுத்து விட்டுக்கலாமா?
ஆமாங்க.
பார்த்து பார்த்து.
நீங்கள் அந்த சைடு அப்படி போயிடுங்க.
ஆ, வெளில எடுத்து வந்துடுறீங்களா?
ஆமாங்க.
ஏய் ரோசி, வெளில வந்து பாப்பா.
இங்க வா, இந்த பக்கம் வா.
ரோசி, அது அது கூப்பிடுங்க கூப்பிடுங்க, ரோசி கூப்பிடுங்க.
போ, போடி. முழுக்க மட்டும் முழுக்கே ஏதோ பண்ணி
அது வந்து ஏதாவது சேட்டை பண்ணி. அப்பா, எவ்வளோ தூரம் எகுறுது
ம் ஆமாங்க. எது
வலையில சுத்தி தலை மட்டும் சுத்தி. சாப்பிடலையா? மறுக்கா அங்க போயிட்ட பாரு. ரோசி வா, ரோசி.
பார்த்துங்கண்ணா.
இல்லை இல்லை வாங்க.
ரோசி இந்த பக்கம் வா. ரோசி ஏய்,
ஏய் ரோசி, போ அந்த பக்கம்.
அதுக்கு அதுக்குன்னு அலமோதுற. போ போ.
அதுவாக போயிடுங்களா உள்ள?
ஆ வரும்.
காலையில இருந்து இப்பதான் கத்து கத்து கத்தி காட்டி கொடுத்துருக்குறா. கூப்பிடுறா, இருக்குது இருக்குதுங்கிறால. சாப்பிட்டே வச்சுட்டியா? என்ன எட்டு தம்பி அசிங்கமா.
அட போ சொல்லு, போய். அப்பா
அழகா உள்ள போகுது.
பிடிச்ச இடம் வீடு சொல்லணும்னா எந்த வீட்டிலேருந்து?
ஆமாங்க.
Number sixteen Ambal garden, Oliver Mary இல்லம்.
அட்ரஸ்ஸு
ஆ, நம்பர் சிக்ஸ்டீன் பழத்தோட்டம், அம்பாள் கார்டன், சிறுமுகை.
கட் பண்ணிடுங்க.